நாங்களாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
நீங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கீங்க, ஆனா மக்கள் யாருமே சந்தோஷமா இல்லையே.
இல்லை, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில கொடுத்ததை பிஜேபி இந்த பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்குங்க.
காப்பி பண்ணிருக்காங்க.
சரி, காங்கிரஸ் கொண்டு வந்து நீட்டை நாங்க கொண்டு வந்தோம், அதுக்கு நீட்டை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு கொடி தூக்குறீங்களே. சாதாரண ஒரு சன் டிவி இன்னைக்கு ஸ்பைஸ் ஜெட் வரைக்கும் வந்திருக்கு. திமுகவை சார்ந்தவர்கள் 1000 ஸ்கூல் வச்சிருக்காங்க, 600 யூனிவர்சிட்டி இருக்கு, 1400. காங்கிரஸ்காரன் பேசுற மாதிரியே நீங்களும் பேசிட்டு இருக்கீங்க. பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் இருக்காது, ஓடிரும், ஊரை விட்டே ஓடிரும் சார்.
இதெல்லாம் நீங்க சொல்றீங்க, அது நடக்காத கதை ஐயா.
பணம் இல்ல, படிக்கிறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்ற ஒரு அனிதா, நீ எப்படி இங்க இருந்து டெல்லிக்கு போன? 2026 தேர்தலில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும். திருமாவளவன் என்று ஒரு பெரிய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியா இருக்காரு. ஏன் நீங்க ஒரு துணை முதல்வர் கொடுக்கிறது?
Nam Tamil நேயர்களுக்காக நம்முடைய நம்ம அரங்கத்திற்கு வந்துள்ள ஆசிரியர் மலரின் ஆசிரியர் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு தாஸ் பாண்டியன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா, இன்னைக்கு வந்து காலையில நமது ஒன்றிய அரசின் நிதியமைச்சர் பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ளார்கள்.
வணக்கம்.
இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
கருத்துக்கள் என்ன? பாரத தேசத்திற்கு, இந்தியாவிற்கு, ஏழை எளிய மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, மகளிருக்கெல்லாம் நல்ல திட்டத்தை கொடுத்துருக்காங்க. வரவேற்கக்கூடிய திட்டம் தான். நாங்களாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
நீங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கீங்க, ஆனா மக்கள் யாருமே சந்தோஷமா இல்லையே.
இல்லையே, மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
கார்பரேட்டுக்கு எல்லாத்துக்குமே வரியை குறைச்சிருக்காங்க.
ஆமா,
நடுத்தர மக்களுக்கு ஏழை மக்களுக்கு என்ன கொடுத்திருக்காங்க?
உங்களுக்கு என்ன வேணும் பட்ஜெட்ல
பட்ஜெட் என்ன கொடுத்திருக்கீங்க? இன்கம் டாக்ஸ பத்தி எந்த எக்ஸெப்ஷனும் கொடுக்கவே இல்லை.
சார்? அதாவது வந்து 4 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திட்டத்தை கொடுக்குறாங்க.
சரி, திறன் வேலை வாய்ப்பு
திறன் வேலைவாய்ப்புக்கு அதுக்கு ஒரு பல கோடி ஒதுக்கியிருக்காங்க. மகளிருக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அது ஒரு 3.5 லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காங்க.
பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும்,
உங்களுக்கு வந்து பீகாரில் நம்மளுடைய
அதுக்குள்ள ஒரு விஷயம் வர, நீங்க மகளிருக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் 3 லட்சம் கோடி கொடுத்திருக்காங்க. திறன் வேலை வாய்ப்புக்கு வந்து இளைஞர்களுக்கு மாதம் ஒரு வருமானம் தர மாதிரி 1 கோடி இளைஞர்களுக்கு கொடுக்கறதா வந்து இன்னைக்கு வந்து பட்ஜெட்ல கொடுத்திருக்காங்க.
ஆமா,
ஆனா இது இன்னைக்கு காலையில அவங்க கொடுத்த உடனேயே காங்கிரஸ் அருமையா வரவேற்றாங்க. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கொடுத்த தேர்தல் அறிக்கையில பக்கம் 30ல இதை தெளிவா கொடுத்திருக்காங்க.
ம்
மகளிருக்கு இந்த டைம்ல வந்து இவ்வளவு நாங்க கொடுக்க போறோம், இளைஞர்களுக்கு திறன் வேலை வாய்ப்பு கொடுக்க, இது அப்படியே காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தான் வந்து பாரதிய ஜனதா கட்சி அப்படியே வந்து காப்பி அடிச்சிருக்க.
இதுல என்ன இது இந்த 10 வருஷம், இந்த 10 வருஷமும் நீங்க ஆள்றீங்க,
சரி இல்ல, நீங்க கரெக்டா தான் சொல்றீங்க. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில கொடுத்ததை பிஜேபி இந்த பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்குன்னு.
காப்பி பண்ணிருக்காங்க.
சரி, காங்கிரஸ் கொண்டு வந்த நீட்டை நாங்க கொண்டு வந்தோம், அதுக்கு நீட்டை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு கொடி தூக்குறீங்களே.
அததான் இப்ப முதல் பட்ஜெட் பேசுவோம், அடுத்து நீட்டை பத்தி பேசுவோம், சரிங்களா? பட்ஜெட்ல காங்கிரஸ் கொடுத்தது பத்தி தான் கொடுத்திருக்காங்க.
ஆமா
தமிழ்நாட்டை முற்றிலும் புறக்கணிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டம் இல்ல.
சார், வேளாண்மை துறைக்கெல்லாம் 1.5 லட்சம் கோடி ஒதுக்கிட்டோம் சார்.
நான் என்ன கேட்கிறேன் ஐயா, வேளாண்மை துறை வந்து 1,25,000 கோடி வந்து ஒதுக்கி இருக்காங்க, 1,55,000 கோடி 30,000 கோடி ஒதுக்கி இருக்காங்க.
1.5.
அது ஆல் ஓவர் இந்தியாவுக்கு. நான் கேட்கிறது தமிழ்நாட்டுக்கும் உங்களுடைய மத்திய ஆளுற ஒன்றிய அரசுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா அவங்க என்னென்னவோ ட்ரை பண்ணாங்க. கடந்த முறை பாத்தீங்கன்னா 15 தடவை வந்து மோடி ஐயா வந்தார்கள், அமித்ஷா வந்தாங்க, எல்லா பெரிய தலைவர்களும் வந்தாங்க. அவங்களால ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல. இது உண்மை, இதை நீங்க மாற்றவே முடியாது. நீங்க சொல்றீங்க நாங்க ஆட்சி அமைப்போம் தமிழகத்துல, அது நடக்கும்போது நடக்கூடாது. அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. இந்த விரோதத்துக்காக தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு சிங்கிள் பைசா நிதி ஒதுக்கல. வெள்ள நிவாரணத்துக்கு கேட்டாரு, பேரிடருக்கு 36,000 கோடி கேட்டாரு. அதை பத்தி ஒரு இது இல்ல. அது கூட வேணாங்க. கடந்த 3 வருஷம் முன்னாடி இரண்டாம் கட்ட மெட்ரோ ஆய்வு பணிக்காக ஒரு பணத்தை ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க, அப்ரூவ்டு கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் மாநில அரசால மட்டும்தான் அந்த மெட்ரோ திட்டம் நடந்துட்டு இருக்கு. மத்திய ஆள்ற ஒன்றிய அரசு அதுல வந்து ஒரு 100% இருக்குன்னா 40% இவங்க, 40% இவங்க, மீதி வந்து மீதி மெட்ரோ இருக்கு. இப்படிதான் ஒரு ஷேரிங். இது வரைக்கும் சிங்கிள் பைசா ஒதுக்கலையே. ஏன் இப்போ நீங்க வந்து இன்னைக்கு வந்து நீங்க வந்து மெஜாரிட்டியில இல்ல, கூட்டணியில தான் நீங்க இருக்கீங்க. கூட்டணியில இருக்க பீகாருக்கு 26,000 கோடி வந்து ஒதுக்கி இருக்கீங்க, சாலை மேம்பாடு, புதிய மருத்துவமனைகள், கட்டமைப்பு வசதிகள். அதே மாதிரி ஆந்திராவுக்கு ஒதுக்கி இருக்கீங்க. ஏன் தமிழ்நாடு தான் இந்தியாவிலே ரிவ்யூ கொடுக்கறதுல வந்து மகாராஷ்டிரா தமிழ்நாடு தான் இரண்டாம் இடம். இவங்களுக்கு என்ன நீங்க பண்றீங்க?
இப்போ நம்ம ரெண்டு பேருமே இப்படி பேசிக்கிறோம்.
கண்டிப்பா
ஒரு பாரத பிரதமர், ஒரு பட்ஜெட் போடுற மந்திரி எல்லாம் கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐபிஏ, IS எல்லாம் இருக்கிறாங்க.
எல்லாரும் இருப்பாங்க,
இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி போடும்போது எந்த மாநிலம் பின்தங்கி இருக்கு, எந்த மாநிலம் உயர்ந்திருக்கு, எந்த மாநிலத்தில் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, இப்படியெல்லாம் எடுத்து தான் இந்த பட்ஜெட் உருவாக்கியிருக்கு.
அப்ப பீகார்ல ஆந்திரா ஊழலே பண்ணல.
இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் உயர்ந்த மாநிலம்னு தமிழ் திராவிட கட்சிகள் திராவிட மாடல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. நாங்கள் திராவிட மாடல் தமிழகத்தை உயர்த்திருக்கோம், எங்க மக்கள் கவலைப்படல, கஷ்டப்படல, கண்ணீர் விடல, வேளாண்மை நல்லா இருக்கு அப்படின்லாம் சொல்றீங்கல்ல.
இல்லையா? கடந்த இது உங்களுடைய ஒன்றிய அரசு கொடுத்திருக்க நிதியோக திட்டத்துல
இருங்க இருங்க, நீங்க இன்னைக்கு இருக்கிற மந்திரி திராவிட கட்சிகள் இதுவரைக்கும் ஆண்டிருக்குல்ல, அத்தனை மந்திரிட்டு இருக்கிற காசை எடுத்தா, பணத்தை எடுத்தா இந்த இந்தியாவினுடைய கடத்தை அடைச்சிருக்கலாம். ஊழல் நிறைந்த மாநிலம். நீங்க உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா வெள்ள பேரிடர் எல்லாம் கொடுக்கணும்னா உங்ககிட்ட காசை கொடுங்க. ஊழல் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, அதை கொடுங்க சார்.
ஐயா, அதை விட ப்ரூஃப் இல்லையா?
சார் ஒண்ணும் இல்ல, சாதாரண ஒரு சன் டிவி இன்னைக்கு ஸ்பைஸ் ஜெட் வரைக்கும் வந்திருக்கு. அவங்க எங்க இருந்து சார் சம்பாதிச்சாங்க அதை?
சரியா?
எந்த நிலையில சம்பாதிச்சாங்க?
நீங்க சாதாரண சொல்றீங்க.
1000 இருக்கு திராவிடத்துக்கு. திராவிட கட்சிகள் திமுகவை சார்ந்தவர்கள் 1000 ஸ்கூல் வச்சிருக்காங்க, 600 யூனிவர்சிட்டி இருக்கு, 1400 சாரி 800 600 காலேஜ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் எங்க இருந்து கொண்டு வந்தீங்க?
சரி, சன் டிவியை பத்தி சொல்றீங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷமா வந்து இந்த மீடியா 30 வருஷம் மேல இருக்காங்க. அவங்க வந்து உள்ள களத்துல இருக்கிறாங்க. நீங்க சொல்ற ஒரு பாயிண்ட்டுக்கே வருவோம். ஊழல் நிறைந்த கட்சி திராவிட கட்சின்றீங்க.
சார், அந்த மீடியாவே எப்படி வந்துச்சு?
சரிங்க, இந்த திராவிட சரி சரிங்க ஐயா, நீங்க சொல்ற கண்டென்ட்டுக்கே வரோம்.
ஏன் மத்தவங்க தமிழ்நாட்டை கொண்டு வரலையா? இவங்க அப்பா மந்திரியா இருக்கும்போது மத்திய அரசுல இருக்கும்போது கொண்டு வந்தது.
அது இப்ப நல்ல பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. இது நல்ல பாயிண்ட் வந்திருக்கீங்க. திராவிட கட்சியில இருக்க தலைவர்கிட்ட எடுத்த பணத்தை வச்சாவே இந்தியாவில இருக்க எல்லா கடனும் ஒழிக்கிறீங்க. மத்திய ஆள்ற ஒன்றிய அரசுல அமித்ஷா அவருடைய மகன் வந்து ஒரு சாதாரண கம்பெனில இருந்தார். அதோட ப்ரூஃபே இருக்கு. இந்த 5 வருஷம் கடந்த இந்த 10 வருஷத்துல அவர் உள்துறை மந்திரி ஆன பிறகு அவருடைய சொத்து மதிப்பு எத்தனாயிரம் கோடி போயிருக்கு. அப்போ உங்க ஒன்றியத்துல யாரும் ஊழலே பண்ணல, அவங்க எல்லாம் நல்லவங்க.
அத ப்ரூஃப் கொடுங்க சார்.
அதேதான் நாங்களும் கேட்கிறோம்,
சார், சட்டம் தன் கடமையை செய்யும்.
அதேதான் நாங்களும் கேட்கிறோம்.
நாங்க இங்க இருங்க, நாங்க இருங்க, நீங்க எங்களோட மத்திய அரசுல வந்து எங்களுடைய பாரத பிரதமர் ஒரு கரைபடாத உள்ளத்துக்கு சொந்தக்காரர்.
ஒரு நைட்ல வந்து அம்பா நீங்க இல்ல இல்ல ஒரே நிமிஷம். அவர் மட்டும் தான் சொல்றீங்க.
இதுவரை சார், எங்களுடைய பாரத பிரதமர், எங்க பிரதமர் வழியில நாங்க இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் வழியில நாங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை தத்துவத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு தலைவரை நாங்க உருவாக்கி இருக்கோம். அவரு உருவாக்கி வந்துகிட்டு இருக்காரு. ஒரு கரைபடாத உள்ளத்துக்கு சொந்தக்காரர்.
அது நீங்க சொல்றீங்க, மக்கள் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
இருங்க, எங்க மக்கள் சொல்லி தானே நாங்க மூன்றாவது முறையாக ஆட்சி அமைச்சிருக்கோம்
நீங்க கூட்டணியில தான் ஆட்சி அமைச்சிருக்கீங்க, நீங்க வந்து மெஜாரிட்டி ஆட்சி அமைக்கல.
சார். கூட்டணி எங்களுக்கு 20, நாங்க 240 சீட்டு சார். நமக்கு 272 இருந்தா ஆட்சி ஆடலாம் சார்.
இருக்குது ஐயா, மெஜாரிட்டி வேணுங்க ஐயா.
சார் இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, இந்த காங்கிரஸ்காரன் பேசுற மாதிரியே நீங்களும் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
272 வேணும்
எங்களை கேள்வி கேட்கிறவங்களும் இப்படிதான் பேசுறீங்க. காங்கிரஸ்காரன் 100, இங்க பாருங்க, இங்க பாருங்க, காங்கிரஸ் வந்து எதிர்கட்சியா இன்னைக்கு இருக்கு.
ஐயா. உண்மையை தான் பேசுறோம், உங்ககிட்ட நாங்க கேட்டுக்கிறோம்.
ஒரு 100 சீட்டு கூட வரல, 100க்குள்ளதான் வந்திருக்கு.
சரிங்க ஐயா.
தனி பெரும்பான்மை. நாங்களும் தனி பெரும்பான்மையில 240 சீட்டு வந்திருக்கு பிஜேபி.
பிஜேபி
இதுல வந்து ஒரு தவறும் இல்ல, மக்கள் எங்களை ஆதரிச்சிருக்காங்க, மோடி அரசு ஆதரிச்சிருக்காங்க. சில எங்க கட்சிக்குள் உள்ள சில சில பிரச்சனைகள்ல வேணா
அதாவது நீங்க வந்து மக்கள் ஆதரிச்சாங்க நீங்க சொல்றீங்க. தேர்தல் பிரச்சாரத்துல அதுக்கு முன்னாடி இருந்து கடந்த ஜனவரி நீங்க சொன்ன உங்களுடைய கட்சி சொன்னதுன்னா 450 சீட்டு, வேற யாருமே வர மாட்டாங்க, 400 பிளஸ் கம்மியா நாங்க வரமாட்டோம் நாங்க. அந்த அந்த இது எங்க போச்சு?
சார், நாங்க மக்களை நம்பி இருக்கோம்.
அப்ப உங்க மக்கள் உங்களை புறக்கணிச்சிருக்காங்க தானே.
இங்க பாருங்க, நாங்க 10 வருஷம் செஞ்சதை வச்சு கேட்கிறோம்.
தமிழ்நாட்டிலையும் உங்களால கேரளாலையும் ஒரு சீட் எடுக்க முடியல.
இங்க பாருங்க, இப்போ
கேரளால மட்டும் தான் ஒரு சீட் எடுத்திருக்கீங்க, தமிழ்நாட்டுல உங்களால எடுக்க முடியல.
சார் தமிழ்நாட்டுல எங்களுக்கு 58-60 லட்சம் ஓட்டு வந்திருக்கு சார்.
ஓட்டு வாழ்ந்திருக்குன்னு சொல்லுங்க.
சார் 50 லட்சம் பேர் எங்களை பிஜேபின்னு சொல்றான்ல, தாமரையில குத்தி இருக்கான்ல, அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி இல்ல சார்.
அது எத்தனை கூட்டணியோட சேர்ந்து?
இந்த இதே திராவிட கட்சிகளும் கம்யூனிஸ்டுக்காரனும் மற்ற மாற்று கட்சிகள்லாம் சேர்ந்து என்ன தெரியுமா சொன்னாங்க? ஒரு 4 பேர் கூட இல்ல. இந்த பிஜேபி சொன்ன காலங்கள்லாம் போய் இன்னைக்கு 58 லட்சம் பேர் வாக்களிச்சிருக்கான்.
இதே வார்த்தைக்கு வரேன், நீங்க சொன்ன இதே கண்டத்துக்கு வரேன். இதே இதுதான் உங்களுக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் என்ன சொன்னார்னா, 3 வருஷம் முன்னாடி என்னுடைய பணிக்காலத்துல காங்கிரஸ் இந்தியாவில ஒரு இடத்துல கூட இருக்காது.
ஆமா,
நான் காங்கிரஸ் மக்கள் புறக்கணிச்சு தூக்கி எறியப்படுனாரு.
கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தல், அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் இருக்காது சார்.
அததான் அவர் சொல்லி அதை சொல்லி அப்புறம் கர்நாடகால முழு மெஜாரிட்டியில காங்கிரஸ் வந்து உட்கார்றாங்க.
சரி சரி,
சரிங்களா? இன்னைக்கு அன்னைக்கு வந்து 30-40 சீட்டு கூட பெறாத காங்கிரஸ் இன்னைக்கு வந்து 100 சீட்டோட கூட்டணியோட 240 சீட்டு எதிர்கட்சியில முழுமையா உட்கார்ந்துருக்காங்க.
வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல், அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் இருக்காது, ஓடிரும், ஊரை விட்டே ஓடிரும் சார்.
உங்களோட மாநில மக்களவை இதெல்லாம் நீங்க சொல்றீங்க. அது நடக்காத காரியம் ஐயா. காங்கிரஸ் பத்தி நடக்காத காரியம்.
அது ஊரை விட்டே ஓடிரும் சார்.
யாரையுமே வந்து நம்ம அதாவது ஒரு காலத்துல பிஜேபி
இப்ப 15 வருஷம் இங்க பாருங்க, இங்க பாருங்க, காங்கிரஸ் இயக்கம் கிட்டத்தட்ட இந்த நாட்டை 70 வருஷமா குட்டிச்சவர் பண்ணிட்டு ஒரு கட்டமைப்பு, ஒரு ஆட்சி அமைப்புனா இது மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் சேவை செய்யறது தான். உங்க சேவையை செஞ்சுட்டு நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் இப்ப நாங்க சொல்ல, நாங்க மக்களுக்கு சேவை செய்யறோம். இந்த முத்ரா லோன் பாருங்க, இன்னைக்கு ஒரு 10 லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா தான் நாங்க கொடுத்துருக்கோம்.
10 லட்சம் ரூபாய் அதிகமா கொடுத்திருக்கீங்க.
ஆமா ஆமா, இன்னைக்கு பட்ஜெட்ல பெண்களுக்கு வந்து இந்த தேசத்துடைய உயிர், இந்த தேசத்தினுடைய உயிர் பெண்கள் தான் சார்.
சரிங்க, நல்ல விஷயம் தான். பெண்களுக்கு கொடுத்திருக்கீங்க. சரி, அதாவது ஒரு கண்கள் அவங்கள் உண்மைதான்.
பெண்களுக்கு இந்த பட்ஜெட்ல முழு உரிமை கொடுத்துருக்கோம்.
இல்ல அந்த விஷயத்துல இல்ல, அந்த விஷயத்துல நாங்களே பாராட்டுறோம்.
ஆமா, இது வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல, ஆந்திராவுக்கு கொடுக்கல, கேரளா கொடுக்கல கேட்கக்கூடாது.
இன்னொருத்தவங்க அதாவது ஐயா பாண்டியன் சார், அதுல ஒரு விஷயம், அதாவது பாரத தேசத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒண்ணுதான்.
இது வந்து தேசம், பாரத தேசம். எஸ்
சரிங்களா? அது வடகிழக்கு மாநிலம் இருக்கட்டும், தென் தமிழகமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் ஒண்ணுதான். இந்த விஷயத்துல காங்கிரஸ் உடைய அறிக்கையை அவங்க காப்பி அடிச்சாலும் வரவேற்கப்பட்டதா. நல்ல விஷயம் யார் எடுத்தாலும் அவருக்கு எடுக்கிறதா.
சார், நாங்க எதுக்கு சார் காப்பி அடிக்கணும்?
நாங்க நீங்க அதாவது தேர்தல் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை பக்கம் 30 தெளிவா பாருங்க.
இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க, ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
மகளிருக்கு இவ்வளவு கொடுக்க போறோம், மகாலட்சுமி திட்டம் எடுத்துட்டு வந்தாரு. அததான் இப்ப வந்து இவங்க வந்து வேற மாதிரி ஸ்கீம்ல எடுத்துட்டு வராங்க. இளைஞருக்கு இவ்வளவு ஸ்கீம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இளைஞருக்கு மாசம் 10,000 ரூபாய் கொடுப்போம். அவங்களுடைய ஒரு ஸ்டைபன் அமௌண்ட் மாதிரி.
சரி, நாங்க வந்து அவர்கள் சொன்னதை வந்து நாங்க நிறைவேற்றிட்டோம் வச்சுக்கோங்க. நீட்டு வந்து காங்கிரசும் திமுகவும் சேர்ந்து தானே கையெழுத்து போட்டுச்சு.
நல்ல விஷயத்துக்கு வரீங்க.
கச்சத்தீவு வந்து தார வார்த்தது இந்திரா காந்தியும் கலைஞர் கருணாநிதியும் தானே. ஏன் இதை மாத்திரம் மக்களுக்கு சொல்ல மாட்டேங்க சார்? ஒரு நல்ல திட்டத்தை நாங்க சொல்றோம், நீங்க வந்து காப்பி அடிச்சீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கறீங்க.
நீங்க நீட் தேர்வை பத்தி பேசும்போதுதான் நான் வரேன்.
இங்க பாருங்க, பொது மகளிருக்கும் பெண்களுக்கும் அதாவது குழந்தைகளுக்கும் நாங்க எல்லாத்தையும் எல்லா திட்டமும் கொண்டு வரோம் இந்த பட்ஜெட்ல இப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நேரடி ஒளிபரப்புல சொல்றோம்.
நானு
இதை வந்து நீங்க காங்கிரஸை காப்பி அடிச்சிட்டீங்கிறீங்க.
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தெளிவா இருக்கு.
இத வந்து நீங்க கேக்குறீங்க, ஏன் நீட்டையும் இதையும் ஏன் கேட்க மாட்டீங்க சார்?
நீங்க அது பாருங்க பக்கத்தை. நீட்டை தான் சொல்றோம்.
ஆதார் கார்டு கொண்டு வந்தது யார் சார்? நீட்டை கொண்டு வந்தது யார் சார்? நீட்டை கொண்டு வந்தது யாரு? நீங்க அதை ஏன் கேட்க மாட்டீங்க? நீங்க நீட்டு வேண்டாம் வேண்டாம், நீட்டுக்கு விலக்கு கொடுங்கன்னு ஏன் போராடுறீங்க? ஏன் மக்களை ஏமாத்துறீங்களா? பொதுமக்களை ஏமாத்துறீங்களா? நீட்ல ஒரு பொண்ணு தூக்கு போட்டு செத்துட்டுங்கிறீங்க.
அனிதா,
2 முறை 3 முறை நீங்க எக்ஸாம் எழுதலாம் நீட்ல. நீ கஷ்டப்படுற ஒரு அனிதா, நீ கஷ்டப்பட்டு நீட்டு எழுத முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து தூக்கு போட்டுக்கிற ஒரு அனிதா, நீ வந்து என்னால பணம் இல்ல, படிக்கிறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்ற ஒரு அனிதா, நீ எப்படி இங்க இருந்து டெல்லிக்கு போன? நீ எப்படி சார் டெல்லிக்கு யார் சார் கூட்டு போனது? திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டு போனது. அது எப்படி செலவழிச்சு எதுக்காக கூட்டு போனீங்க? எதுக்காக கூட்டு போனீங்க? நீட்டு வந்து நீங்க தான் கையெழுத்திட்டது. காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்த கூட்டணி ஆட்சியில கையெழுத்திட்டது. இப்போ வந்து மக்கள்கிட்ட நடிக்கிறீங்களா நீட்டை நாங்க கொண்டு வரவே மாட்டோம்னு? சார், மக்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த ஒரு தடவையோட திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி எறிவார்கள். வரக்கூடிய தேர்தலில் 2026 தேர்தலில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
இதான் நீங்க அண்ணாமலை தலைமையில கடந்த நாடாளுமன்ற தேர்தல
அண்ணாமலை தலைமையில், தலைவர் அண்ணாமலை தலைமையில் மோடியோடு ஆசியோடு, எங்களுடைய பாரத பிரதமர் மோடி ஆசியோடு ஆட்சி நடக்கும்.
இது திராவிட மண்டலம் நடக்காத காரியம்.
அது அப்புறம் பார்த்துப்போம்.
இல்ல, இதெல்லாம் நீங்க நாடாளுமன்ற தேர்தல் சொன்னீங்க.
இதைதான் நீங்க சொன்னீங்க திராவிட மண்ணில் வந்து நீங்க ஓட்டே வாங்க முடியாதுன்னு.
நாங்க 40 ஐயா 40
நாங்க 40, 58 லட்சம் 60 லட்சம் ஓட்டு வாங்கினோம்.
அதெல்லாம் கரெக்ட் தான் ஐயா.
அப்புறம் 60 லட்சம் மெம்பர் இருக்காங்க எங்களுக்கு இப்போ.
ஐயா, அதாவது நீங்க சொல்றது வந்து இன்னைக்கு ஒரு 7 கட்சி கூட்டணியோட நீங்க இருக்கீங்க, சரிங்களா? இந்த கூட்டணியா தான் பாரதிய ஜனதா 50 லட்சம் ஓட்டா வாங்கிடுச்சு. நீங்க சொல்ற மாதிரி உங்க தலைவர் வந்த பிறகு கட்சியை வளர்த்து இருக்கலாம். ஆட்சி அமைக்கிற அளவு வந்து திராவிட மண்ணில் வந்து இந்த தமிழ்நாட்டில் நடக்காத காரியம், சரிங்களா?
என்ன சார் திராவிட மண்ணு?
நீட் தேர்வை பத்தி சொல்றீங்க.
தமிழ் மண்ணு சார், இது தமிழ் மண்ணு.
நீட் தேர்வை இல்ல, ஒரு நிமிஷம், நீ
தமிழனுக்கு தெரியும் நியாயம் எது அநியாயம் எதுன்னு தெரியும்.
அந்த நியாயம் தெரிஞ்சனால்தான் 40க்கு 40 ஐயா, இந்த 40க்கு 40 கிடைச்சது தமிழ் மன்னனால் தான்.
ஆமா, திராவிட மண் இல்ல இது, தமிழ் மண்.
அது வந்து உங்களுடைய பிரதமராலேயோ உங்க உள்துறை மந்திரியாலோ கிடைக்காது. பிஜேபி வளரும்போது வளரட்டும், திராவிட மண் வந்து தூக்கி எறியப்படுது ஒரு ஒத்துக்கொள்ளப்படாத விஷயங்கள்.
முருங்கை, அதாவது கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முருங்கை பெருத்து உத்தரத்துக்கு ஆகுமாமாங்க.
சொல்லுங்க ஐயா.
முருங்கை மரம் இருக்குல்ல, உத்தரம் வைப்போம்ல, அது இவ்வளவு பெரிய முருங்கை மரம்னாலும் கவட்டை எவ்வளவு பெரிய வெயிட் வச்சாலும் லேசா வச்சா உடஞ்சிரும், உத்தரத்துக்கு ஆகாது.
உடனே விழுந்துரும்.
அத மாதிரி நீங்க 40 சீட் வாங்கி என்ன பிரயோஜனம்?
அதுக்குரிய டைம் வரும்போது ஐயா,
என்ன சார் பிரயோஜனம்? இந்த பட்ஜெட்ல உங்களால என்ன கேட்பீங்க? நீங்க என்ன கேட்பீங்க சார்?
அதுதான் கேட்கிறோம் ஐயா. அதாவது இப்போ நீங்க
அது வந்து விதி, அது வந்து விதி. உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்க மாட்டிட்டு இருக்கிறீங்க. சனாதனத்தை பத்தி பேசி முதல்வருடைய பையன், இங்க பாருங்க, இங்க பாருங்க, சனாதனத்தை பத்தி பேசி நீங்க மாட்டிருக்கீங்க
இப்ப நீங்க சொல்றீங்களா இந்த 40 என்ன பண்ணுவீங்கன்ட்டு, அதுக்கு நான் சொல்லி முடிச்சிடறேன் ஐயா. ஒரு நிமிஷம். இல்ல இல்ல இல்ல, 40ல வந்து இவங்களால என்ன பண்ணுங்க, உங்களால மக்களவையில பாஸ் பண்ற பில்ல வந்து மாநிலங்கள் பாஸ் பண்ண முடியாது. உங்களுக்கு 84 சீட்டு தான் மெஜாரிட்டி இருக்கு.
சார். நீங்க இந்த இந்த 5 வருஷம் இந்த 40 எம்பிக்களும் நீங்க என்ன தமிழ்நாட்டுக்கு பெற்று தருகிறீர்கள், கொண்டு வருகிறீர்கள் என்று பார்க்கலாம்.
112 அததான் இதுக்கு முன்னாடி 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்போது அதுதான் கேட்டோம்.
இங்க பாருங்க, முருங்கை பெருத்து உத்தரத்துக்கு ஆகாதுன்னு ஒரு பழமொழியை சொல்லிட்டேன்.
நீங்க கடந்த 10 வருஷமா தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஓகேவா? நீங்க வந்து மக்களை சந்திச்ச விதங்கள் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அப்ப நீங்க சொல்ல பிஜேபி இருந்து ஒரு
60 வருடங்கள், 60 வருடங்கள் கிட்டத்தட்ட சாதி மதங்கள் ஒழிப்பு, சாதி சண்டைகள், சாதி கொலைகள் தான் இந்த தமிழகத்துல அதிகமா நடந்திருக்கு.
அப்ப தமிழ்நாடு வேற எதுலயும் முன்னேற்றம் இல்ல.
60 வருஷம் சார். முன்னேற்றத்தை விடுங்க, நான் சாதி சமூகத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீங்க முன்னேற்றத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
சாதி சமூகம் விடுங்க ஐயா.
முன்னேற்றத்தை விடுங்க. இந்த தமிழகம் ஒரு சாதி இரண்டு சாதிகளை வைத்து இந்த திராவிட கட்சிகள் ஆண்டுகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. ஒன்றே ஒரு விஷயத்தை கேட்டுக்கோங்க, இது வரைக்கும் திருமாவளவன் என்று ஒரு பெரிய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியா இருக்காரு. ஏன் நீங்க ஒரு துணை முதல்வர் கொடுக்கிறது? ஒரு எஸ்சி தானே, எஸ்சிக்கு ஒரு துணை முதல்வர் கொடுக்கிறது, உங்க பையனுக்கு இப்ப கொடுக்க போறீங்களே, அது திருமாவளவனுக்கு கொடுக்க வேண்டியது தானே? என்ன சார் கம்முன்னு இருக்கீங்க?
ஐயா, நான் இதுக்குதான் முதலே கேட்டேன், கடந்த ஒரு இன்டர்வியூல உங்ககிட்ட கேட்டேன்.
அப்ப நீங்க வந்து ஓட்டு போறதுக்கு மட்டும்தான் இந்த பட்டியலின மக்களை, கீழ் சாதி மக்களை, இதை திராவிட இயக்கம் இது சார் இங்க பாருங்க, 60 வருடங்களாக பண்ணி கொண்டு இந்த மக்களை போட்டு மிதிச்சு சவட்டி ஓட்டுக்காக சில விஷயங்களை பண்ணி கொண்டு இருக்கிறது.
நீங்க எப்படி அதேதான் நீங்க இப்ப நீங்க வந்து ஐயா ஒரு நிமிஷம்,
வரக்கூடிய தேர்தலில் சாட்டை அடியாக இந்த திராவிட கட்சிகள் கிடைக்கும்.
இதை நீங்க சொல்லிட்டுதான் இருக்கீங்க
வரக்கூடிய நேரத்தில் 26 பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி. அதை மறந்து விடாதீர்கள், அதை மறந்து விடாதீர்கள்.
ஐயா. 2024 தேர்தல் இதுதான் சொன்னீங்க, நாங்க மறக்க மாட்டோம்
நாங்கள் இங்க பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தா நாங்க கண்டிப்பா ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு துணை முதல்வர் கொடுப்போம். நான் கெஞ்சி கேட்பேன், என்னுடைய பாரத பிரதமர்கிட்ட கேட்பேன், கண்டிப்பாக கொடுப்பார்கள். பார்த்துப்போமா?
கண்டிப்பாக.
2026.
2026 சொல்றீங்க. நீங்க பட்டியலின மக்கள் கொடுத்த பழங்குடியின மக்களுக்கு அவங்களுக்கே நீங்க வந்து எந்த ஒரு அதிகாரமும் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க இல்லாத ஒரு விஷயத்தை போய் நடக்கும் நீங்க சொல்றீங்க.
இல்ல இல்ல இல்ல, நீங்க தப்பு தப்பு தப்பு. பழங்குடியினர் இன மக்களை நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய உயர் பதவி நம்பர் 1 சிட்டிசன் ஜனாதிபதியை கொடுத்து அழகு பார்த்திருக்கோம் சார்.
அழகுதான் பார்த்திருக்கீங்க தவிர அவங்களுக்கு என்ன அதிகாரம் கொடுத்திருக்கீங்க?
இது போதும் சார், இது போதும். அவங்களே குற்றம் சொல்லையே, என்ன கூப்பிடல என்ன வைக்கலன்னு அவங்களே குற்றம் சொல்ல சார்.
அது ஐயா, ஒரு
ஒரு குற்றம்ங்கிறது இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு குற்றம்ங்கிறது இப்ப நான் என்னை பத்தி நான் சொல்லணும் குற்றத்தை. அந்த அம்மா இது வரைக்கும் எங்களை கூப்பிடல என்னை வைக்கலன்னு ஏதாச்சும் ஒரு குற்றம் சொல்லியிருக்கா? ஒரு குற்றம் சொல்லியிருக்கா சார்? அவங்க ஒரு நம்பர் 1 சிட்டிசன், இன்னைக்கு நம்ம நாட்டுல உயர் பதவி.
முதன்மையானவர்கள் அவர்கள் தான்.
எங்களுடைய பாரத பிரதமரும் இந்த பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு ஷெட்யூல் ட்ரைப்புக்கு மலைவாழும் மக்களை கொண்டு மேல உட்கார வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காங்க.
ஐயா, அதுதான் சொல்றேன், அழகுதான் பாக்குறீங்க தவிர அவங்களுக்குரிய அதிகாரத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
சார் நீங்க எஸ்சி மக்கள் வந்து இங்க பாருங்க, எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு நன்றியோட இருக்கணும்னா வரக்கூடிய தேர்தலில் 2026 தமிழகத்தில் தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் பாரதிய ஜனதா கட்சி.
அது உங்களுடைய இதா இருக்கலாம், அது பத்தி ஒரு பிரச்சனை இல்லை, அது வருங்காலத்துக்கு மக்கள் முடிவு எடுக்கட்டும். ஆனா நாங்க கேட்கிற ஒரே விஷயம் தான், தமிழகத்தை கடந்த 11 வருடமாக புறக்கணிச்சுட்டு தான் இருக்கீங்க. தமிழகத்துக்கும் ஒன்றிய அரசுக்கு அப்படிதான் என்னதான் இருக்கு. நீங்க சொல்றீங்க 40 எம்பிக்கள், கடந்த முறையே 39 எம்பிக்கள் இருந்து என்ன ஒரு யூஸ் இல்லைன்றீங்க. இன்னைக்கு அவங்களுடைய எதிர்ப்பு தான் அதிகமா இருக்கு. கடந்த முறை பாத்தீங்கன்னா கடந்த 2 நாட்கள் முன்னாடி நீட்டை பத்தி தெளிவா சொன்னார் எதிர்கட்சி தலைவர். பணம் இருக்கிற மட்டும் தான் நீட்டு, பணம் இல்லாதவங்களால் எழுத முடிச்சு ஜெயிக்க முடியல.
சார் நீட்டை விட்டுருங்க சார்.
உச்ச நீதிமன்றம் தெளிவா கொடுத்துச்சு.
இங்க பாருங்க, நீட்டை கொண்டு வந்தது இங்க பாருங்க காங்கிரஸ் இயக்கம்.
ஐயா நீங்க கொண்டு வரன்றீங்க, அதுல ப்ரூஃப் காமிக்க ஐயா ஆதார் கார்டையும் நீட்டையும்
இங்க பாருங்க, நான் சொல்ல கேளுங்க, நீங்க இங்க பாருங்க, நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுகவும். நாங்க அதை விதிவிலக்கு கொடுத்து ஏழை மக்கள் இங்க பாருங்க, அதுல சில விதிகளை சில வார்த்தைகளை நீக்கிவிட்டு ஏழை எளிய மக்களுக்காக இந்த நீட்டு வேண்டும் என்று எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதை செய்திருக்கிறார்.
அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண யாரு கொண்டு வந்தது அவங்களா இருக்கலாம். அததாயா சொல்றோம்.
நம்பர் 1. நம்பர் 2, இந்தியாவுக்குத்தான் ஏழைகளும் எளிய மக்களும் பெண்களும் குழந்தைகளும் இந்தியாவுக்கு தான் இந்த பட்ஜெட். தமிழ்நாட்டுக்குன்னு தனியா போடக்கூட முடியாது, தனியா போடக்கூடாது.
ஏன் தமிழ்நாடு என்ன இந்தியா விட்டு வெளியில இருக்கா என்ன?
இருங்க, தமிழ்நாட்டிலே பெண்கள் இருக்காங்க சார்.
இல்லையே. தமிழ்நாட்டு அதாவது
சார் பெண்கள் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, ஏழைகள் இருக்காங்க, படித்த மாணவர்கள் இருக்காங்க. எல்லாத்துக்கும் எல்லா பட்ஜெட்டும் இதுக்கும் தமிழகத்துக்கும். நீங்க தமிழகத்துக்கு ஒண்ணும் பண்ணல ஒண்ணும் பண்ணல, பிறகு இதெல்லாம் யாருக்கு
தமிழகத்துக்கு அப்ப பீகார் ஆந்திரா மட்டும் எதுக்கு பண்றீங்க?
சார்? பீகாரும் ஆந்திரா பாருங்க, அத இங்க பாருங்க, அத வந்து அந்த கட்டமைப்பு இல்லாததை டெவலப் பண்றோம்.
அப்ப பீகார் ஆந்திரா வந்து அவங்க ரொம்ப ஒண்ணுமே இல்லாதவங்களா அவங்க? அப்ப இங்க ஐயா அப்படின்னு பார்த்தா நீங்க சொல்ற கண்டமே முடியல.
அந்த கட்டமைப்புலாம் இங்க டெவலப் ஆயிடுச்சு
சரி, இதுக்கு முன்னாடி வந்து பீகார் ஆந்திராக்கு எப்ப கொடுத்தீங்க?
சார். இங்க பாருங்க, கட்டமைப்பு இல்லாத இங்க இந்த தேசத்துக்கு கொடுக்கப்படும்.
இப்பதான் கொடுக்குறீங்க. அவங்களுடைய இல்ல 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 ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, நீங்க பீகார் ஆந்திரா பத்தி இப்ப சொல்றீங்க, ஏன் கடந்த 10 வருஷமா எப்ப கொடுத்துருக்கீங்க இந்த சிறப்பு நிதிய? இன்னைக்கு அவங்களுடைய தயவு வேணும்னு தானே நீங்க வந்து இவனுக்கு நிக்கிறீங்க.
இங்க பாருங்க, இங்க உங்களுக்கு 40 MP இருக்கு. நீங்க வந்து போய் கேளுங்க பாராளுமன்றத்துல, எங்களுக்கு ஒதுக்கல நீங்க கொடுங்கன்னு போய் கேளுங்க. மக்கள் வந்து உங்களை தேர்தலில் உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்கல்ல, போய் கேளுங்க.
கண்டிப்பா கேட்கிறோம் ஐயா. அதை கொடுக்க வேண்டிய இடத்துல நீங்க இருக்கீங்க, நாங்க வாங்க வேண்டிய இடத்துல இருக்கோம்ல.
கண்டிப்பா கேளுங்க சார். இங்க பாருங்க, இது வரைக்கும் எங்களுடைய 2014ல இருந்து எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி, எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அதற்கு முன்பாக குஜராத்தில் 13 வருஷம், இது வரைக்கும் இது ஒரு 10 வருஷம், இனிமே ஒரு 5 வருஷம், இனி போக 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 5 5 கூட்டிக்கிட்டே போகும். ஒரு கரைபடாத உள்ளத்துக்கு சொந்தக்காரர் பாரத பிரதமர்.
நீங்க கரைப்படாத உள்ள நீங்க சொல்லிக்கிறீங்க.
இந்த தேசத்தை இந்த தேசமும் பாருங்க, தெய்வீகமும் இந்த தேசமும் இந்த தேச மக்களும் எங்களுடைய பாரத பிரதமரும் இரு கண்கள் மாதிரி.
மக்கள் சொல்லல, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
நீங்க எந்த குற்றத்தை வேணாலும் சொல்லலாம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
திராவிட கட்சிகளுக்கு பொய் சொல்லுவதே வேலை. திராவிட மாடல் என்பது உங்களுக்கு மீம்ஸ் எல்லாம் போட்டு காமிச்சு அறிவுடை நம்பின்னு ஒருத்தர் புதுக்கோட்டையில திராவிட மாடல் ஒரு கவுன்சிலர்.
வரும் நாட்களில் இதை பற்றி ஐயா, வரும் நாட்களில் இதை பற்றி இன்னும் கலந்து பேசுவோம்.
அத பாருங்க, அது திராவிட மாடல்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
உங்களுடைய நேரத்தை எங்கள் NAM TAMIL நேயர்களுக்கு அளித்ததற்காக உங்களுக்கு மனப்பூர்வமா நன்றி குறிக்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ஜெயந்த்.